நம்ம தமிழகத்தின் முதலமைச்சர் மு.க. stalin அவர் தற்போது மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க அந்த மருத்துவமனையில இருந்துகிட்டு stalin அவர்கள் போட்ட மிகப்பெரிய மிகப்பெரிய நாடகம், அது மட்டும் இல்லாம அவருடைய மகன் துணை முதலமைச்சரான udhayanidhi stalin அவரும் போட்ட மிகப்பெரிய நாடகம். நீங்களா தான் போடுவீங்களா, நான் போட மாட்டேனா அப்படின்னு stalin அவருடைய மனைவி durga stalin அவங்களும் இதுல ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. அவங்களும் போட்ட மிகப்பெரிய நாடகம். ஸோ ஓவராலா எல்லாருமே குடும்பத்தோட சேர்த்து நம்ம தமிழக மக்கள் எல்லாரையுமே முட்டாள் ஆக்குற மாதிரி கடந்த 2 நாட்களா போட்டுக்கிட்டு இருக்க மிகப்பெரிய நாடகம். கடைசியா ஏமாந்த தமிழக மக்கள் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத ஒரு பரபரப்பான சம்பவம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒண்ணு நடந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நம்ம எல்லாருமே முட்டாளா அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு நிமிடம் யோசிக்க தான் தோணும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத இங்க நீங்களே பாருங்க.
அதாவது கடந்த 2 தினத்துக்கு முன்னாடி திடீர்னு முதலமைச்சர் மு.க. stalin அவர்கள் உடம்பு சரியில்லை அப்படின்னு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இப்படி இருக்க அவருக்கு பெருசா ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு செக்கப் தான் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறமா ஹைதராபாத்ல இருந்து மருத்துவர்கள் வராங்க. அதே போல அப்போலோ மருத்துவமனையில இருந்து அப்போலோ வேற ஒரு பிரான்ச்சுக்கு முதலமைச்சர் மு.க. stalin அவர்களை கொண்டுட்டு போய் அவருக்கு முக்கியமான டெஸ்ட்டுகள், சிடி ஸ்கேன், இந்த ஸ்கேன், அந்த ஸ்கேன், இன்னும் நம்மளால வாயிலெல்லாம் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு நிறைய டெஸ்ட்டுகள் அடுத்து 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 அப்படின்னு நிறைய பரிசோதனைகளை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா stalin அவர்களுக்கு தற்போது எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் stalin அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் மருத்துவமனையில் இருந்தே பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் மருத்துவமனையில் இருந்தால் கூட தமிழகத்தை நான் விட்டுட மாட்டேன், மருத்துவமனையில் இருந்துக்கிட்டே நான் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன், தமிழக மக்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு அறிக்கையும் முதல்வர் அவர்கள் மருத்துவமனையிலேயே இருந்தே பார்த்தீங்கன்னா அவர் வெளியிட்டிருந்தாரு. ஸோ இதை பார்த்த மக்கள் எல்லாருமே பாவம் முதலமைச்சர் மு.க. stalin அவர்கள் மருத்துவமனையில் இருந்தாலும் தமிழக மக்களுக்கும் தமிழக நாட்டுக்கும் செய்ய வேண்டிய எல்லா வேலையுமே அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு durga stalin அவங்களும் அதே போல stalin அவருடைய மகன் துணை முதல்வர் இவங்க 2 பேருமே ஒரு செஞ்ச விஷயம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய நாடகமாக இருக்குமோ, இது நம்ப முடியாத ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்னு மக்கள் எல்லாருக்குமே கேள்வி எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதாவது முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா அவர் மருத்துவமனையில தீவிரமா மருத்துவர்கள் பரிசோதனை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய டெஸ்ட்டுகள் அடுத்தடுத்துன்னு பார்த்தீங்கன்னா stalin அவர்களுக்கு எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா அதே நேரத்தில் durga stalin அதே போல udhayanidhi stalin அவருடைய மனைவி, அவங்களுடைய பையனான இன்பநிதி, இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு புத்தக வெளியீட்டு விழா போல இருக்கு. அதுல கலந்துகிட்டு எல்லாருமே மகிழ்ச்சியான மலர்ந்த முகத்துடன் எல்லாருமே நின்று, முக்கியமா durga stalin அவங்க udhayanidhi stalin அவரை ஸ்டேஜ் மேல நின்றுகிட்டே பார்த்தீங்கன்னா அவரை பாராட்டுறாங்க. எல்லாருமே சிரிச்சு சிரிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மைதான் அந்த அரங்கமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா கரகோஷத்தால கைத்தட்டலால அதிருது. அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான ஒரு புத்தக வெளியீட்டு ஃபங்க்ஷன்ல இன்னைக்கு durga stalin அதே போல udhayanidhi ஒட்டுமொத்த அவங்க குடும்பத்தார்கள் எல்லாருமே கலந்துட்டு இருக்காங்க. stalin அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில இருக்காரு. ஸோ இந்த சம்பவத்தை பார்க்குறப்ப இது எல்லாமே ஒரு நாடகமாக இருக்குமோ? ஏன்னா udhayanidhi stalin பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அவர் அரசியலுக்கு உள்ள ஒரு எம்எல்ஏவாகவோ இல்லை ஒரு மந்திரியாக அவர் ஆக்கப்படுறப்ப திமுக கூலிய சில எதிர்ப்புகள் இருந்துச்சு. இப்படி இருக்க 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே udhayanidhi stalin அவரை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு துர்கா stalin அவங்க ரொம்ப ரொம்பவே விருப்பப்படுறாங்க. ஸோ அதற்கான ஒரு காய் நகர்வாக இது இருக்குமோ? ஏன்னா stalin அவர் உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனையில படுத்துக்கிட்டாருன்னா கண்டிப்பா udhayanidhi stalin அவர் தான் தமிழகத்தின் முதலமைச்சர் மாதிரி இருந்து எல்லா வேலையுமே stalin பண்ண வேண்டிய எல்லா வேலையுமே முன்னாடி நின்று udhayanidhi அவர்கள் தான் செய்வார். அதனால stalin அவருக்கு மெடிக்கல் ரீதியான ரெஸ்ட் தேவைப்படுது. அதனால மீதி இருக்கிற அந்த 6-7 மாசத்தை udhayanidhi stalin அவர் தான் தமிழகத்தின் முதலமைச்சராக செயல்படுவார் அப்படின்னு நிச்சயமா stalin அவர் நினைச்சார்னா இந்த விஷயத்தை செயல்படுத்த முடியும். அது சும்மா செயல்படுத்த முடியாது. stalin அவருக்கு உடம்பு முடியல அப்படின்னா கண்டிப்பா மக்கள் எல்லாருமே udhayanidhi stalin அவரை முதலமைச்சரா ஒரு முறை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டா வர எலெக்ஷன்ல முதல்வர் கேண்டிடேட்டாகவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா udhayanidhi stalin அவரை நிப்பாட்ட முடியும். அதற்கான ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர காய் நகர்வாக தான் stalin தற்போது உடம்பு சரியில்லை அப்படின்னு அவரை மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு துர்கா stalin அதே போல udhayanidhi எல்லாருமே குடும்பத்தோட வந்து அவங்க சிரிச்சு சிரிச்சு அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டது மக்கள் எல்லாருமே முட்டாள் ஆக்கிறதுக்காக தான். இது எல்லாமே ஒரு உண்மையான விஷயம் கிடையாது, இது எல்லாமே நாடகம் அப்படின்னு இந்த ஒரு நிகழ்வே தற்போது udhayanidhiயை முதல்வர் ஆக்கிறதுக்காக நடக்கிற நாடகம் அப்படின்னு மக்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை தற்போது பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நடந்த இந்த எல்லா விஷயத்தையுமே நீங்க எப்படி பாக்குறீங்க? முதல்வர் அவருக்கு உண்மையாகவே உடம்பு சரியில்லையா, இல்லை இது எல்லாமே ஒரு நாடகமாக இருக்குமா? உங்க கருத்தை சொல்லுங்க.